Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ரொம்பவே எச்சரிக்கையான நாள் என்று சொல்லலாம். நாளை நாள் செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி கிழமை அறிந்து செயல்படணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மள நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. என்ன கிழமையோ எதுங்கிறது தெரியாமையோ நாம் பாட்டு ஏதாவது சில விஷயங்கள் செய்து நிறைய ஆபத்துக்களில் வந்து மாட்டிருக்கிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சொகுசாக வாழ்கிறத விட நோய் நொடியோடு வாழ்கிறவங்க தான் அதிகம். காசு பணம் நிறைய இருந்தாலும் நோய் நொடிக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்குது. அதற்கு காரணம் என்னன்னா, நம்ம சில தவறுகள் வந்து நம்ம கிழமையை தெரிந்தும் செய்யாமல் இருக்கிறது தான், சாரி செய்யறதுனால தான். அந்த வகையில் நாளைய செவ்வாய்க்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்தீங்கன்னா துர்துஷ்டம் வரும், நமக்கு பிரச்சனை தான் வரும். எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை ஒவ்வொரு மாதிரியாக செய்யக்கூடாது என்று சொல்லப்படும். அதன்படி நாளை நாள் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. இந்த மாசிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பதினோராவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் சூரியன் கும்பராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கும்ப மாதம் என்றும் அழைக்கப்படும். அட் the same time இந்த மாசியில் இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, இந்த மாசி மாதம் தான் வசந்த காற்று வந்து வீசும். அதனால் இந்த மாதத்தை வசந்த மாதம் என்றும் அழைக்கப்படும். இதில் இன்னொரு ஒரு பயங்கரமான ஸ்பெஷல் என்னென்னா, மாசியில் வந்து சிவராத்திரி, அமாவாசை, அப்புறம் மாசியில் சதுர்த்தி, அப்புறம் மாசியில் சஷ்டி, இதெல்லாம் ரொம்ப விசேஷம். மாசி சிவராத்திரி அன்னைக்கு எல்லா சிவன் கோவிலையும் விடிய விடிய கால பூஜை நடைபெறும். அப்புறம் மாசி அமாவாசையில் மயான கொலை நடக்கும். இதெல்லாம் இப்போ தான் மாசியில் நடந்து முடிந்தது. அதனால் இந்த மாசி மாதம் தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். சிவன் பெருமாளுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். அதனால் இந்த மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் இதனோட அடிப்படையில் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். எதை செய்யக்கூடாது, என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதை மறக்காமல் நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் செவ்வாய்க்கிழமை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முருகர் வழிபாடு வந்து செய்யலாம். மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. பர்டிகுலராக திருச்செந்தூர் முருகனை நினைத்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு திருச்செந்தூர் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு கண்டிப்பாக மறக்காமல் செய்யுங்க. நீங்கள் திருச்செந்தூருக்கு பக்கத்தில் தான் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகனை செவ்வாய்க்கிழமை தரிசனம் பண்ணி பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரி, இப்போ நாளை செவ்வாய்க்கிழமை என்ன செய்யக்கூடாதுங்கிறத பார்க்கலாம். இது மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால சிவன் பெருமாளுக்குரியதோட அடிப்படையில் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. வாரத்தில் ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. அதில் செவ்வாய்க்கிழமையான நாளை நாள் மாசியில் எந்த தெய்வத்துக்கு சொல்லப்படுதுன்னா முருகனுக்கும் அனுமானுக்கும் உரிய நாள் என்று சொல்லப்படுது. முருகனுடைய அருள் ஒருவருக்கு கிடைத்தா அவருடைய அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்குரிய நாளாக கருதப்பட்டாலும் ஜோதிடத்தின்படி இந்த நாள் வந்து செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்கத்தை அதிகமாக குறிக்கிறது. அதாவது செவ்வாய் கிரகம் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து எல்லாருக்குமே வந்து திருமணத்துக்கு வந்து முக்கியமானது என்று சொல்லலாம். ஏன் செவ்வாய் கிரகம் திருமணத்துக்கு முக்கியம்னா, செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்காது. செவ்வாய் தோஷம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். அப்படியே திருமணம் நடந்தாலும் செவ்வாய் கிரகத்துடைய ஆதிக்க பொறுத்து திருமண வாழ்க்கை அமையும். அதனால் செவ்வாய் கிரகங்கிறது ரொம்ப முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுது. ஜோதிடத்தில் செவ்வாய் வந்து தைரியம் மற்றும் ஆற்றலுடைய கிரகமாக கருதப்படுது. இதனால் செவ்வாய் கிரகம் வந்து திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமானதாக அமைகிறது. ஸோ அதனால் நாளைய செவ்வாய்க்கிழமை இந்த செவ்வாய் கிரகத்துக்கு உரிய ஒரு சில செயல்களை செய்யக்கூடாது. மீறி செய்தன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் தோஷம் நமக்கு அதிகமாகும், திருமண தடெல்லாம் ரொம்ப அதிகமாகும். அதனால் திருமணம் நடக்காமல் இருக்கக்கூடியவங்களாம் இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு சில தவறுகளை நாளை நாள் செய்யாதீங்க. அது என்ன செயல்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இப்போ நான் சொன்னதை நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் பகவானுடைய கோபத்திற்கு ஆளாகிருவீங்க. அப்புறம் வாழ்வில் பல பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ இப்போது நாளைய செவ்வாய்க்கிழமை மாசி செவ்வாய்க்கிழமை எந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது என்பதை பார்க்கலாம் வாங்க. செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடாத தவறுகள் இதுதான், தெளிவாக அதை தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு நாளை நாள் பண்ணக்கூடாத விஷயம் என்னென்னா, அசைவ உணவுகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அசைவ உணவு பிரியவர்களாக இருந்தீங்கன்னா, அசைவ உணவை அவ்வப்போது உண்பவர்களாக இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைன்னு கூட பார்க்காம அசைவ உணவை சாப்பிடுவீங்க. அப்படி சாப்பிட்றவங்களுக்கு அது செவ்வாயுடைய கோபத்துக்கு ஆளாகி உங்களுக்கு திருமண தடை அதிகமாகுது. ஸோ நாளை நாள் அசைவ உணவை தயவு செய்து உண்ணாதீங்க. இல்லாவிட்டால் வாழ்வில் திருமண தடை மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும். இது வந்து ஒரு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ செவ்வாய்க்கிழமை அசைவ உணவு பிரியவர்களாக இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. மீறி சாப்பிட்டிங்கன்னா வாழ்வில் பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்யக்கூடாத விஷயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரெண்டாவது, முருகன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவனுடைய மைந்தனாக கருதப்படுறாரு. ஆகவே செவ்வாய்க்கிழமையான நாளை நாள் புதிய வீடு வாங்குறது அல்லது புதிய வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை செய்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யவே கூடாது. இது மற்ற மாதங்களில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை திதி பார்த்து செய்யலாம். ஆனால் மாசியில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவ்வாறு செய்தால் வீட்டில் பல நோய்கள் வரும், குடும்பத்தில் பணப்பிரச்சனை ஏற்பட தொடங்கும். அதனால் தயவு செய்து இந்த தவறை வந்து செய்யாதீங்க. மீறி செய்தீங்கன்னா இது உங்களுக்கு பெரிய இழப்பில் போய் முடியும். அப்படி வாங்குற மாதிரி ஒரு இது அதிர்ஷ்டம் இருந்ததுன்னா அது நானே உங்களுக்கு வீடியோவில் வந்து சொல்கிறேன். இப்போ நாளைய செவ்வாய்க்கிழமை வாங்கணும்னு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா தயவு செய்து அந்த ஐடியாவை தூக்கி போட்டுருங்க. அந்த ஐடியா படி நீங்கள் ஏதாவது செய்தீங்கன்னா அதனால் உங்களுக்கு தான் பிரச்சனை ஏற்பட தொடங்கும். ஸோ அதனால் தயவு செய்து அந்த தவறை செய்யாதீங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு நாளைய செவ்வாய்க்கிழமை இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, இரும்பு பொருட்கள், கருப்பு நிற பொருட்கள் எதையும் வாங்கக்கூடாது. இரும்பு பொருட்களும் கருப்பாக தான் இருக்கும். கருப்பு நிற பொருட்களும் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறையவே இருக்கும். அது ஆடைகள் கூட சொல்லலாம். இதெல்லாம் வாங்குவதை நாளை ஒரு நாள் தவிர்த்துக்குங்க. நாளை ஒரு நாள் நீங்கள் ஏதாவது ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஆரஞ்சு அல்லது சிவப்பு நிற ஆடைகள் தான் வாங்கணும். ஆக்சுவலி இன்னும் சொல்லப்போனால் நாளை நாள் அனைவருமே வந்து சிவப்பு நிற ஆடைகளை அணியிறது செவ்வாய் தோஷத்தை குறைக்கும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்கெல்லாம் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து செவ்வாய் பகவானை வழிபாடு செய்து பாருங்கள். செவ்வாய் தோஷம் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். திருமணம்லாம் உங்களுக்கு சீக்கிரம் கைகூடி வரும். அதனால் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் ஞாபகம் வச்சு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் பெண்களுக்கு கூட நாளை நாள் செவ்வாய்க்கிழமை இன்னும் எச்சரிக்கை என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, மேக்கப் பொருட்கள்லாம் வந்து வாங்கக்கூடாதான். மேக்கப் பொருட்கள், கண்ணாடி பொருட்கள் இதெல்லாம் வாங்குனீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய ஆபத்தில் முடியுமா? கணவன் மனைவியிடையே சண்டைகள் வர தொடங்குமா? வீட்டில் பண இழப்பு ஏற்படுமா? அதனால் செவ்வாய்க்கிழமை நாளை நாள் இந்த மாதிரியான பொருட்கள் பெண்கள் வாங்கக்கூடாது. என்னடா செவ்வாய்க்கிழமை இப்படிலாம் சொல்கிற, இந்த மாதிரிலாம் நாங்கள் சொல்லி கேள்விப்படலையே அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக வந்து கேட்பீங்க. ஆக்சுவலி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ இப்போ மாசி மாதங்கிறதுனால இந்த மாதம் சிவன் அப்புறமேட்டு பெருமாளுக்கு உகந்தது. இவங்க ரெண்டு தெய்வத்துக்கு பொறுத்து தான் என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளுக்குமே முன்னோர்கள் வரையறுத்திருக்காங்க. அதன்படி பார்க்கும்போது மாசியுடைய செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் மேக்சிமம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து நாளை ஒரு நாள் பயன்பெறுங்க.
நாளை நாள் வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு வந்து செய்யுங்க. தெய்வ வழிபாடு எது வேணாலும் செய்யலாம். குலதெய்வ வழிபாடு, அம்மன் வழிபாடு, ஊர்களில் இருக்கக்கூடிய சிவன் கோவில் வழிபாடு, இந்த மாதிரி எந்த வழிபாடு வேணாலும் செய்யலாம். மற்றபடி நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு எதுவும் பெருசாக வந்து முக்கியமான திதியும் வந்து கிடையாது. நார்மலான ஒரு செவ்வாய்க்கிழமை. இதில் இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யணும். ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை செவ்வாய்க்கிழமை என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.